வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எம்டிஎஸ் பணியில் நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு பணியிடங்களும், ஹவில்தார் சிபிஐசி அண்டு சிபிஎன் மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்பது பணியிடங்களும் காலியாக உள்ளதாக பணியாளர் தேர்வாணையமான எஸ்எஸ்சி அறிவிப்பு வெளியிட்டு உள்ளது. கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஏழு வயதிற்குள். அரசு விதிமுறைகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு. தேர்வு முறை: ஹவில்தார் பணிக்கு கணினி வழி தேர்வுடன் உடற்தகுதி தேர்வும் உண்டு. இந்தி, ஆங்கிலம், அசாம், பெங்காலி, குஜராத்தி, கன்னடம், கொங்கணி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, உருது ஆகிய மொழிகளில் தேர்வு நடத்தப்படும். மல்டி டாஸ்கிங் பணிக்கு விண்ணப்ப விண்ணப்பிப்பவர்கள் கணினி வழி தேர்வுக்கு மட்டுமே அழைக்கப்படுவார்கள். விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.